உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இலங்கையில பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கான நீதியை வென்றெடுப்பதை வந்து மீண்டும் மீண்டும் வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னா இங்கிலாந்தினுடைய பிரதமர். இவர் வந்து பார்த்தீங்க சொன்னா அண்மையில இடம்பெற்ற தைப்பொங்கல் நிகழ்வுல வந்து இந்த விஷயத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தமிழர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் இங்கிலாந்து பிரதமர் வந்து தனது உறுதிப்பாட்டையும் மீண்டும் மீண்டும் அதை உறுதிப்படுத்திருக்கிறார். இது நான் வந்து பிரித்தானிய சமூகத்துக்கும் இங்கிலாந்து தமிழ் சமூகத்துக்கும் இடையில இருக்கிற அந்த பங்களிப்பையும் வந்து இவர் பாராட்டியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் பிரித்தானிய பிரதமர் தனது உத்தியோகபூர்வத்தின் இல்லத்துடிப்பான மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த தைப்பொங்கல் கொண்டாட்டத்தை வந்து அவருடைய வீட்டில் நடத்தியிருக்கார். இந்த நிகழ்வில் வந்து சிறுபான்மை சமூகங்களை உள்ளடக்கிய மற்றும் ஆதரவு அளிக்கும் நோக்கத்தில் வந்து அரசாங்கத்தின் முன்முயற்சிகளை வந்து முன்னிலைப்படுத்துவதற்கான வாய்ப்பாகவும் அமைந்திருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் தன்னுடைய உரையில வந்து சொல்லுகின்ற பொழுது தைப்பொங்கல் அறுவடைக்கு நன்றி செலுத்தியமைக்கும் நன்றி உணர்வு, நெகிழ்ச்சி மற்றும் சமூகத்தின் மதிப்புகளை கொண்டாடுவதற்கும் இது ஒரு தகுந்த நேரம் அப்படின்னு சொல்லி இங்கிலாந்தில் உள்ள தமிழ் சமூகம் இந்த விழுமியங்களை உள்ளடக்கியது நமது சமூகத்தை அவர்களின் கலாச்சாரம், பாரம்பரியங்கள் மற்றும் கடின உழைப்பால் வளர்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியும் இக்கூட்டத்தில் வந்து பாத்தீங்க சொன்னா இலங்கை தமிழனுடைய பாரம்பரியத்தின் ஐக்கிய ராஜ்யத்தின் முதல் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற உமா குமாரன் மற்றும் சுகாதாரம், கல்வி, தொழில்நுட்பம், வணிகம், கலை, கலாச்சாரம் மற்றும் அரசியல் ஆகிய துறைகளில் வந்து பிரித்தானிய தமிழர்கள் வந்து அளவுக்கு அதிகமான பங்கு வகிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு வந்து நாங்கள் வந்து நன்றி தெரிவிக்கிறோம் அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறார் வந்து பிரித்தானியா பிரதமர். இது மட்டும் இல்லாமல் இலங்கையில வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட கைதுகள் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அதாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நாமல் ராஜபக்ச அவர்கள் கைது செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் அனுர யாப்பா அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர் அனுர யாப்பால அனுர பிரியதர்ஷன யாப்பா வந்து கைது செய்யப்படுகிறார். இவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்காக வந்து வெள்ள நிவாரண நிதியினை பயன்படுத்தியதாகவும் மற்றபடி அந்த நிதியில கொண்டு சொகுசு வாகனம் வாங்கிய குற்றத்துக்காகவும் வந்து இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் வந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இலங்கையில வந்து இந்த பாராளுமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் அதனுடைய விஷயங்கள் சம்பந்தமாக அளவுக்கு அதிகமான பேச்சுவார்த்தைகள் அல்லது வந்து சம்பந்தமாக தொடர்பான விவரங்கள் அங்கே வந்து பேசப்பட்டன. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய மன்னார் மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் வந்து தன்னுடைய பிரச்சனையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். அதே மாதிரி திரு ஸ்ரீதரன் அவர்களும் வந்து பார்த்தீங்க சொன்னா தன்னுடைய பிரச்சனையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். இங்கே மக்களுக்கான பிரச்சனைகளை பேசுவதாக இங்கே யாருமே இல்லை அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் சமூக வலைத்தளங்களில் வந்து இந்த தமிழரசு கட்சியினுடைய உள்வீட்டு பிரச்சனை பெரிதாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த பேசு பொருளை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா எல்லா இடமுமே வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. என்ன சொன்னால் உள்வீட்டு பிரச்சனை வந்து உள்வீட்டுக்குள்ளேயே தீர்க்காமல் வெளியிலே வந்து இந்த விஷயத்தை வந்து தீர்க்கிற வெளியில பாராளுமன்றம் வரையும் கொண்டு போய் சேர்த்தது அப்படின்றது வந்து ஒரு கவலைக்குரிய விஷயம். அல்லது மட்டுமில்லாமல் தமிழர்களுடைய அடுத்த கட்ட அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிறது. இனி வருகின்ற காலங்களில் வந்து தமிழரசு கட்சியை நம்பி மக்கள் வாக்களிப்பார்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இங்கே சமூக வலைத்தளங்களை வந்து இது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அதே நேரம் வந்து எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கைதுகள் இதுகள் சம்பந்தமாக பேசப்பட்ட விடயங்கள் எல்லாமே ஏற்கனவே நான் தெளிவாக வீடியோ தந்துட்டேன். பேர் மாற்றம் காரணமாக டாக்டர் அர்ச்சுனா வந்து அவருக்கான எந்த விதமான வழக்குகளும் இன்று இல்லை. அது மட்டும் வழக்கு இல்லை, வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வருகின்ற மூன்றாம் தேதிக்குள்ள வந்து அதுக்கான சரியான ஆதாரங்கள் அதில் அந்த குறிப்பிட்ட பேர் ராமநாதன் லோஷனா அப்படின்றவரை வந்து கண்டுபிடிச்சு கொண்டு வருமாறும் நீதிமன்றத்தில் வந்து நீதிபதியால் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட நபர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய கருத்து பகுதியில வந்து கருத்துட்டு என்னென்று சொன்னால், துரோகம், தாங்கள் அர்ச்சுனாவிடம் ஒரு செம்பு கௌசல்யாவின் சலம் வாங்கி கொடுக்கிறீர்கள் போல நல்லா நக்கிறீர்கள் அப்படி என்ற ஒரு விஷயத்தை வந்து கருத்தாக இருக்கின்றார். என்னை பொறுத்தவரையில நாம் வந்து இங்கே டாக்டர் அர்ச்சுனாவை நீண்ட நாளாக பின்தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன். டாக்டர் அர்ச்சுனாவினுடைய சாவகச்சேரி பிரச்சனையிலிருந்து இன்று வரை டாக்டர் அர்ச்சுனாவை நான் பின்தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு என்னால் முடிஞ்ச வரை எவ்வளவுக்கு எவ்வளவு அவரை பற்றிய தகவல்களை எடுத்து கருத்து சொல்ல முடியுமோ சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய நல்ல விஷயங்களை வந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். எங்கேயாவது டாக்டர் அர்ச்சுனா வந்து தவறு விடுகிறாரா அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அவருடைய நேர்மறையான அல்லது அவருடைய உள்ள கிடக்கைகளை வந்து நாங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு விஷயமும் வந்து எந்த ஒரு அரசியல்வாதியும், அது இலங்கையில் இருக்கின்ற இதுவரை காலமும் இருந்த எந்த ஒரு அரசியல்வாதியும் தன்னுடைய உண்மை தன்மையோ தன்னுடைய தனிப்பட்ட தன்மையோ வெளிப்படுத்தாமல் அவர் இருக்கின்றதை வந்து காணக்கூடியதாக இருக்குது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில அவர் தன்னுடைய முழு தன்மைகளையும், அதாவது உண்மை தன்மைகள் அத்தனையும் வந்து நேரடியாக மக்களோடு மக்களாக வைத்துக் கொள்கிறார். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா வந்து யாழ்ப்பாண அல்லது வந்து எங்களுடைய தமிழ் மக்களுக்காக கிட்டத்தட்ட 6 மாசம் தன்னுடைய சொந்த வாகனத்திலேயே வந்து படுப்பது, எழும்புவது, தூங்குவது, சாப்பிடுவது எல்லாமே வந்து அவருடைய சொந்த வாகனத்திலேயே சொந்த வானத்துக்குள்ளேயே வந்து நடந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் ஒளித்து திரிந்திருக்கிறார் என்று சொன்னால் அத்தனை வழக்குகள் அவர் மீது இருந்ததுனால இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்ட மக்கள் இன்னும் அவருக்கு அதுக்கப்புறமாக வாக்களித்து அவரை பாராளுமன்றம் அனுப்பியிருக்கிறார்கள். அதுக்கப்புறமாகவும் அவர் மீது அளவுக்கு அதிகமான வழக்குகள் வந்து கொண்டே இருக்கின்றன. செய்யாத தவறுகளுக்காக வழக்குகள் சுமக்கப்படுகிறது. இந்த வேளையில நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்காக நான் எவ்வளவுக்கு எவ்வளவு என்னை போல டாக்டர் அர்ச்சுனாவை பின்தொடர்கின்ற நிறைய பேர் வந்து பார்த்தீங்க சொன்னா டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சார்பாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து சமூக வலைத்தளங்கள்ல காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பிட்ட அந்த நபர் சொன்ன கருத்துக்களுக்கு வந்து நான் திரும்ப சொல்றேன், நீங்க வந்து யாருக்கு செம்பு தூக்குறீங்களோ, யாருக்காக நீங்க இதில் வந்து கருத்து சொல்கிறீங்களோ அவர்களிடம் நீங்க வேணும்னு சொன்னால் சிறுநீரை வாங்கி நீங்கள் குடிக்கலாம். அதுக்கு உங்களுக்கு தகுதி இருந்தால் நீங்கள் அதை செய்யுங்கள். உங்களால் 7 மணி நாள் நீங்கள் அதை செய்யுங்கள். இதை விடுத்து நீங்கள் எங்கேயாவது யாருக்காவது கையூட்டு போவதற்கோ அல்லது வந்து யாரிடமாவது நீங்கள் கையேந்தி கொண்டு இருப்பதற்காக வந்து தவறான கருத்துக்களை வந்து பரப்புவது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். சரி, அந்த கட்டம் தாண்டி இல்லை இப்படியான ஒரு கட்டத்தை தான் நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாவிடம் வந்து செம்புல வந்து சிறுநீர் வாங்கி குடிக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்தால் அதுக்கும் வந்து நாங்கள் தயாராக இருக்கோம். இதுல வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. அந்த நிலைமையில தான் நாங்கள் வாழணும் அப்படின்ற அந்த நிலையில வந்து நாங்கள் அவ்வளவுக்கு நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு நாங்கள் விசுவாசமாக இருக்கிறோம். அதுக்குனால வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் செம்பு தூக்குகின்ற யாருக்காவதோ அல்லது நீங்கள் யாராவுக்கு நீங்கள் அந்த கையேந்திட்டு நிற்கிறீங்களோ அவரிடம் வந்து நீங்கள் ஒரு செம்பு எடுத்துக்கொண்டு அவரிடம் சிறுநீரை வேண்டி நீங்கள் உங்களால் குடிக்க முடியுமா, குடிப்பதற்கு உங்களுக்கு தகுதி இருக்குதா அப்படின்றத வந்து நீங்கள் தயவு செஞ்சு கருத்துடுங்க. அல்லது வந்து நீங்கள் என்னுடைய இந்த குறிப்பிட்ட கருத்துக்களையே நீங்கள் கருத்துட்டீங்கன்னு சொன்னால் நான் அதுக்கு நான் உங்களுக்கு திருப்பி கருத்து பதில் தரலாம். இதை விடுத்து நீங்கள் வந்து இங்கே வந்து அநாகரிகமான கருத்துக்களை இடுவதற்காக நாங்கள் வந்து வேலை மெனக்கட்டு உங்களுக்கு வந்து நாங்கள் ஒவ்வொரு விஷயங்களை தேடி மக்களுக்கு நல்லது நடக்கட்டும் அப்படின்றதுக்காக நாங்கள் தரவில்லை. குறிப்பிட்ட சகோதரி கௌசல்யா வந்து ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு இரவு பகலாக எங்களுடைய டாக்டர் அர்ச்சனாவோடு சேர்ந்து அவள் படுகின்ற கஷ்டங்கள் துன்பங்கள் வந்து எங்களால் பன்னூடாக பார்க்க முடியும். உங்களால் உங்களோட சகோதரியை அல்ல உங்களுடைய மனைவியை அல்லது உங்களுடைய மகளை வந்து இவ்வாறான விஷயங்கள்ல வந்து ஈடுபடுவதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். அதனால் உங்களால் முடியுமா? அதுக்குரிய தன்மை உங்களிடம் இருக்கிறதா? நீங்கள் வந்து கருத்திடுவது பொது வழியில வந்து கருத்திடுவது அப்படின்றது வந்து எல்லாராலே முடிஞ்ச விஷயம். ஆனால் உங்களால வந்து முடியுமா? உங்களுடைய சகோதரியோ அம்மாவையோ அல்லது வந்து இப்படி இரவு பகலாக தமிழ் மக்களுக்காக ஒரு ரூபா வருமானமும் இல்லாமல் அது ஒரு கஷ்டப்பட்டு அவர்களுக்கு நல்லது செய்வதற்கு உங்களால் அனுப்ப முடியுமா? இதை விடுத்து விட்டு நீங்க எங்கேயாவது இருக்கின்ற ஒரு சில கேவலமான அநாகரிகமான வார்த்தைகளை வந்து இங்கே இடுவது அல்லது குறிப்பிடுவது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இங்கே வந்து நிறைய சகோதர சகோதரிகள் வந்து வருகிறார்கள், போகிறார்கள், கருத்துகிறார்கள், பார்க்கிறார்கள். சமூக வலைத்தளம் என்பது வந்து ஒரு பொது வலைத்தளம். இந்த பொது வலைத்தளத்தில் வந்து எவ்வளோ பேர் பார்க்கின்ற பொழுது இப்படியான அநாகரிகமான கருத்தை பதிவிடுகின்ற நீங்கள் சரியான வகையில வந்து நீங்க வளர்க்கப்படவில்லை அப்படிங்கிறன்றதுதான் என்னுடைய கருத்து. உங்களுடைய வளர்ப்பு சரியாக இருக்கின்ற பட்சத்தில் இவ்வாறான கருத்துக்களை நீங்கள் தெளிவாக தெரியப்படுத்த மாட்டீர்கள் பொது வழியில.
மக்கள் பார்க்கின்ற ஒரு பொது வழியில வந்து இப்படியான கருத்துக்களை பகிர்கின்ற நீங்கள் தான் யாரிடம் கையூட்டு பெறுகிறீர்களோ அல்லது நீங்கள் யாரிடம் வந்து யாருக்காக செம்பு தூக்குறீர்களோ அவரிடம் வந்து வேணும்னு சொன்னால் நீங்கள் போய் நீங்கள் அந்த சிறுநீரை வேண்டி குடிப்பதற்கு உங்களுக்கு தன்மை இருக்கிறதா? நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் அந்த தன்மை உங்களிடம் இருக்கிறதா? அதுக்கான தகுதி இருந்தால் அதை நீங்கள் செய்து காட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து கருத்திடலாம், என்னிடம் வந்து சொல்லலாம். நான் வந்து எனக்கு வந்து எந்த கூச்சமோ எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நான் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து நான் அவருக்கு ஆதரவாக இருக்கின்ற பொழுது எனக்கு வந்து அப்படி ஒரு நிலைமை வந்தால் நான் அதுக்கு நான் செய்வதற்கு நான் வந்து ஒத்து போவேன் அல்லது நான் அதை செய்வேன். அவர் சொம்பில் வந்து சிறுநீர் வேண்டி குடிக்கணும்னு நிலைமை வந்தால் நான் குடி.